Kamrudin Aurora VJ Parvathy விஷயத்தில் இந்த ஒரு ட்ரையாங்கல் மேட்டரில் வந்து புதுசாக ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அரோராவும் விஜே பார்வதியும் டிஸ்கஸ் பண்ணி, ஸோ இப்போ இவங்க எடுத்திருக்கிற ஒரு முடிவில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இவங்க வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதில் ஒரு மெயின் ஆளே வந்து கம்ருதீன் தான். அவரை விட்டுட்டு ஏன் பேசுனாங்கன்னு தெரியல. பட் இப்போ அவரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு நம்ம தெளிவாக பேசிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அரோரா என்ன சொல்கிறாங்க அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கம்ருதீன் மேலே இப்போது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பாண்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி எப்பயுமே க்ரியேட் ஆகாது. அதில் நான் பயங்கர கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். ஸோ இப்போது அவனுக்கு நான் அவன் கண்ணில் பார்க்குற ஒரு சில விஷயங்கள் உங்களை லவ் பண்ணுற மாதிரி தான் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவன் பார்க்குறான். ஸோ நான் வந்து அதுக்குள்ளே தலையிட விரும்பலை. ஸோ நான் நிறைய டைம் அவன்கிட்ட சொல்லிட்டேன், நீ அவ பார்வதி வேணும்னா பார்வதி கிட்ட மட்டும் பேசு, நான் அதுக்குள்ளே வரவும் இல்லை, எனக்கு பார்வதியும் வேணாம் நீயும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நீ கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கூப்பிட்டா கல்யாணத்துக்கு கூப்பிட்டா நானும் வரேன், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த அவனை கூப்பிட்டு உட்கார வச்சும் தெளிவாக சொல்லிடுவான் அவங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடுவில் வந்து புரிஞ்சிக்காமல் உள்ளே வர அப்படிங்கிற மாதிரி விஜே பார்வதி வந்து இது வந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே இவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் சும்மா அதில் கன்க்ளூட் பண்ண விஷயத்தை மட்டும் வந்து சொல்கிறேன். இப்போ பார்வதியும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் அந்த ஒரு சில விஷயங்கள் வேணாம், நான் அவங்ககிட்ட எப்பயுமே நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொன்னதே கிடையாது, ஜஸ்ட் இது ஒரு குட் ஃபீலிங் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. எனக்கு என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு குட் ஃபீல் இருக்கும்போது நீ நடுவில் வந்து வேணும்ன்ட்டே என்னை வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அரோரா வந்து அது எப்படி வெறுப்பாகும், நீங்கள் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தானே, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்க, அந்த டைமில் நான் வந்துட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணேன் அப்படின்னா நீ கேட்குறதுல நான் ஒரு வேலிட் இருக்குது, அப்போது நான் வந்தால் அது எனக்கு தான் அசிங்கம், பட் அந்த மாதிரி எதுவும் இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பேசிக்கிட்டாங்க. ஸோ இப்போ இவங்க கம்ருதீனை கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறாங்களாம். ஸோ இந்த ஒரு மேட்டரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.